வார்த்தைகளுக்குள்ளாக நம்ம கடந்து போவோம். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. சங்கீதங்களின் புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினோராம் வசனம்.
கர்த்தர் தமது ஜனத்திற்குப் பெலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த மூன்று காரியங்களும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொருவருக்கும் இன்றியமையாதவைகள். என்னென்ன? பெலன், சமாதானம், ஆசீர்வாதம். ஒரு மனுஷனா ஒருத்தன் இந்த பூமியில இருப்பானா அவனுக்கு இந்த மூன்றும் மிக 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 முக்கியமானது. ஒன்று பெலன், வேலை செய்ய, குடும்பத்தை நடத்த, பிள்ளைகளை பராமரிக்க, ஏன் தன்னுடைய தனிப்பட்ட வேலைகளை நிறைவேற்ற வேண்டுமானாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மனுஷிக்கும் பலன் அவசியம். அல்லேலூயா, ஆமென். ஒரு சிலரெல்லாம் நம்ம கேட்போம், எப்படி இருக்கீங்கம்மா அப்படின்னு சொன்னா சொல்லுவாங்க, எங்கேயா ஒரே பலவீனம். சொல்லுங்க, என்ன பலவீனம்? ஒரே பலவீனம், வருஷம் முழுவதும் பலவீனம். ஆனா கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு வாக்கு பண்ணுகிற ஒரு வசனம், கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலன் கொடுப்பார். அடுத்தது ஒரு மனுஷனுக்கு மிகவும் இன்றியமையாத ஒன்று சமாதானம். அல்லேலூயா, ஆமென். சமாதானம் இல்லாம இந்த பூமியில நாம எதையும் செய்து விட முடியாது. ஒரு வேலைக்கு போனா வேலையில நமக்கு ஒரு சமாதானம், ஒரு பீஸ்ஃபுல் வேணும். அங்கே வேலையை நிம்மதியாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வேணும். வேலை முடித்து வீட்டுக்கு வந்தால் வீட்டில் அப்படான்னு வந்து இளைப்பாறுகிற ஒரு சமாதானம் வேணும். அல்லேலூயா. வீட்டுக்கு வரும்போதே எல்லா சத்துருக்களும் நின்று வா வா வான்னு எப்படி இருக்கும்? அன்பு தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு மனுஷனுக்கும் சமாதானம். படிக்கிற இடத்துல பிள்ளைங்க படிக்கணும், சமாதானமாக படிக்கணும்னா அந்த இடத்துல நல்ல ஒரு சூழல் நமக்கு தேவை. அல்லேலூயா. பிள்ளைகள் நல்லா படிக்கணும். பாருங்க, ஒரு சில பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகள் நல்லா படிப்பதற்கு உண்டான சூழல் இருந்தாலும் சக மாணவர்கள் இல்லை ஆசிரியர்கள் நிமித்தம் வருகிற நெருக்கங்கள் அந்த பிள்ளைகளுடைய ஒரு மனதை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. திருமணமாகி கணவனார் வீட்டுக்கு போகிறாங்க, அந்த இடங்களில் போன உடனே அந்த சமாதானம் கிடைக்குதான்னா இல்லை, கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போது இந்த சூழ்நிலைகள்லாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொருடைய வாழ்க்கைக்கும் நான் சொல்லுகிறேன், ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு பலன் ரொம்ப இன்றியமையாதது. அடுத்தது சமாதானம் ரொம்ப இன்றியமையாதது. ஒரு தேசத்துக்கே சமாதானம் இருந்தாதான் அந்த தேசத்தின் வளர்ச்சியை காண முடியும். அல்லேலூயா. சமாதானம் இல்லாமல் தொடர் யுத்தங்களும் தொடர் கொள்ளை நோய்களும் தொடர் வீழ்ச்சிகளும் இருக்குமானா அந்த தேசத்தை உயர்வுக்குள்ள கொண்டு வர முடியாது, மேன்மை அடைய முடியாது. அதே போலதான் குடும்பங்களிலும் தொடர்ந்து பலவீனம், தொடர்ந்து பிரச்சனை, தொடர்ந்து பாடுகள், தொடர்ந்து சோதனை எல்லாம் சோர்ந்து போய் விடுவோம். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு, தம்முடைய ஜனத்துக்கு அவர் சமாதானத்தை கொடுக்கிறார். சமாதானம் மாத்திரம் போதுமா, பலன் மாத்திரம் போதுமான்னா, இதோடு கூட கர்த்தர் என்ன என்ன தருகிறாரா? ஆசீர்வாதத்தை தருகிறார். அல்லேலூயா. நாம வேதத்தில் அநேக முறை இந்த வசனத்தை சொல்லியிருக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இந்த ஆசீர்வாதம் தேவை. உலகம் கொடுக்கிற ஆசீர்வாதம் அல்ல, கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பரிபூர்ணமான ஆசீர்வாதம். உலக ஆசீர்வாதங்கள் எல்லாம் இன்னைக்கு அநேகர் தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார். நாமும் ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கிறோம். என்ன வித்தியாசம்? கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம். கர்த்தர் நம்முடைய எல்லைகளிலே சமாதானம் அருளி பலனை கொடுத்து சமாதானத்தை கொடுத்து சுகமாய் தங்கியிருக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை நாம எதிர்பார்த்திருக்கிறோம். அல்லேலூயா. இந்த புதிய மாதம் பொதுவா சமீப நாட்களா பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம்லாம் அநேகருக்குள்ள ஒரு பயம் நிறைந்ததா மாறி போச்சு. டிசம்பர்லாம் வந்ததுன்னா அந்த நாட்களை ஒரு விழாக்களை போல ஒரு பண்டிகை நாட்கள். இந்த டிசம்பர் மாதத்தில் தேவனுடைய சபைக்கு, திருச்சபைக்கு ஒரு பண்டிகை நாட்களை போல சந்தோஷமாக இருந்த நாட்கள்லாம் மாறி இப்போ டிசம்பர்னாலே கடந்து வருவோமா என்கிற ஒரு பயம் வந்திருக்கு. ஆமென். அப்படிதானே? கடந்த ஆண்டுகள் முழுவதும் பார்த்து கொண்டிருந்தா அப்படி ஒரு சூழ்நிலைகளை நாம உலகத்துல பார்க்கிறோம். ஏன்னா சுற்றுச்சூழல் மாறி இருக்கு. ஆமென். கால பருவநிலை மாற்றங்கள்ல மாற்றம் ஏற்பட்டு இருக்கு. இது நிமித்தம் ஏற்படுகிற பலவிதமான திடீர் மழை, திடீர் வெள்ளம், திடீர் புயல், இதெல்லாம் ஒரு முறை வந்தாலே உலகத்துல பெரிய சேதத்தை ஏற்படுத்தி தான் போகுது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இலங்கை தேசத்துல பயங்கரமான மழை வெள்ளம், எத்தனையோ பேர் வீடு வாசலை இழந்திருக்கிறாங்க. எத்தனையோ பேர் நாள் பெய்கிற மழை தேசத்தையே புரட்டி போடுகிற அளவுக்கு பருவநிலை மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கு. ஆனா இவற்றின் மத்தியில கர்த்தர் தம்மை தேடுகிற, கர்த்தரை சார்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை, கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலன் கொடுப்பார். அல்லேலூயா. எத்தனை பேர் அந்த பலனை எதிர்பார்க்குறீங்க? எத்தனை பேர் பலவீனமா இருக்கீங்க?
அல்லேலூயா. எல்லாரும் கை தூக்குறீங்களே. வந்து பாட, துதிக்க, ஆராதிக்க, காற்றையோ மழையோ புயலையோ பாராம தேவனுடைய சமூகத்துக்கு வந்திருக்கிற உங்களுக்கு எனக்கும் கர்த்தர் நல்ல பலனை கொடுப்பார். அல்லேலூயா. பலனை எதிர்பார்ப்போம். நம்முடைய வேலைகளை கடைசி வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய ஒரு பலன். ஆமீன், ஆமீன், அல்லேலூயா, ஆமீன். இருக்கீங்களா? நம்முடைய வேலைகளை நாம செய்யக்கூடிய ஒரு பலனை கர்த்தர் நமக்கு தரணும். கடைசி வரைக்கும் எழுந்து நடக்க ஓட வேலை செய்யக்கூடிய பலனை கர்த்தர் நமக்கு தரணும். ஆமீன். வேதத்துல பார்க்கணும், ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் அவர் பலனை கொடுத்தாராம். எண்ணாகம புத்தகம் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டுல, எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு எடுத்தவங்க படிக்கலாம்.
தேவன் அவர்களை எகிப்திலிருந்து
தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார்.
புறப்பட பண்ணினார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பெலன் அவர்களுக்கு உண்டு.
காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு. அல்லேலூயா, ஆமீன் சொல்லுவோமே. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன். இங்க தமிழ்ல காண்டாமிருகம் எழுதப்பட்டிருக்கு, ஆனா ஆங்கிலத்துல யூனிகான். யூனிகான்னா எத்தனை பேருக்கு தெரியும்? யூனிகான் இந்த குதிரைகளையே இந்த பொம்மை படத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த குதிரைக்கு தலையில எல்லாருக்கும் ஆ ராஜேஷ் ஐயா அழகா நோட் பண்ணிக்கிறார். குதிரையின் தலையில கொம்பு இருக்கும், பார்த்துருக்கீங்களா யூனிகான்? அது பார்த்தீங்கன்னா வேகத்துல நல்லா அதிவிரைவா ஓடும். ஓடுகிறது மாத்திரம் இல்லை, ஒரு கட்டத்தில் அது என்ன பண்ணும், பறக்கவும் செய்யும். அந்த கார்ட்டூன்ல அந்த பொம்மை படங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த யூனிகான் என்கிற அந்த குதிரையை காட்டும் பொழுது அது நல்லா பலன் உள்ளதா, நல்ல உயரம் உள்ளதாக, அதற்கு இரண்டு ரக்கைகள் இருக்கும், தலையில நல்ல ஒரு கொம்பு ஒன்று இருக்கும். அது என்ன பண்ணும், அதிவிரைவாக ஓடும். அது மாத்திரம் இல்லை, அது ஓடி அப்படியே உயர எழும்பும், பறக்க ஆரம்பிக்கும். யூனிகான். யூனிகான் என்பது அந்த குதிரையே வேகமாக அதிவிரைவாக ஓடக்கூடிய அந்த குதிரைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எனக்கும் கர்த்தர் கொடுக்கிற பலன் என்பது வேகமா ஓடவும் ஏன் உயர பறக்கவும் கூடிய ஒரு புதிய பலனை கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார். அல்லேலூயா. தம்முடைய ஜனத்தை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின அந்த நாட்களில கொடுத்த ஒரு பலன். அல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கு எனக்கும் அந்த பலனை கர்த்தர் கொடுப்பாராக. ஆமென். நாற்பது வருஷம் நடந்தாங்க, நடந்தே வந்தாங்க. அல்லேலூயா. நடக்கக்கூடிய பலன். ஆமென் சொல்லுங்க. நடக்கக்கூடிய பலன். அல்லேலூயா. எதையும் மேற்கொள்ளக்கூடிய பலன். வழியில எத்தனையோ தடைகள், எத்தனையோ தடைகள். முதல் தடையா நம்ம எல்லாம் அறிந்திருக்கிறோம். என்ன தடை? செங்கடல். ஹல்லேலூயா. செங்கடலை பிளந்து வெட்டாந்தரையில நடந்து போனார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் கொடுக்கிற பலன் என்பது எந்த தடைகளையும் மேற்கொள்ளக்கூடிய பலனை உங்களுக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. பலன் உண்டாகும். ஆமீன் சொல்லுங்க. நல்ல கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் கொடுக்கிற பலன் எத்தடைகளையும் எத்திசையும் நோக்கி பயணிக்கக்கூடிய பலனை கொடுப்பார். ஹல்லேலூயா. எட்டு திக்கும் எட்டு திக்கும் நீங்க கடந்து வரக்கூடிய பலன் உண்டாகும். தடைகளை உடைப்பீங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கர்த்தருடைய பலனால நீங்க தடைகளை உடைப்பீங்க. ஹல்லேலூயா. தடைகள் உடைக்கப்படும். ஹல்லேலூயா. ஆமா, நம்மளை பார்த்தால பலவீனன்னு சொல்லவே கூடாது. வேதம் சொல்லுகிறது, பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. ஹல்லேலூயா. அநேக வேளையில கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவர் தம்முடைய பலனை அனுப்பி பாதுகாக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் ஜெபிக்கும் பொழுது மூன்று முறை அவர் வேண்டினாராம், ஆண்டவரே என் பலவீனங்கள் நீங்கட்டும், என் பலவீனங்கள் நீங்கட்டும். ஆனா கர்த்தர் கொடுத்த பதில், உன் பலவீனத்துல என் பலன் பூரணமா விளங்கும். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய ஊழியங்களெல்லாம் நம்ம உற்று நோக்கி பார்க்கும் பொழுது அவர் ஒரு பலவீனனா என்ற சந்தேகம் நமக்கு வரும். காரணம் என்னன்னா, அந்த அளவுக்கு அவர் ஊழியங்களை செய்திருக்கு. நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன். அவர் எழுதுகிறார், நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், கிறிஸ்துவுக்காக அதிகம் ஓடினவன், அதிகம் பிரயாசப்பட்டவன், அதிக உபத்திரவப்பட்டவன், அதிக அடிகள் வாங்கினவன். பாருங்க, இவ்வளத்தையும் மேற்கொள்ளக்கூடிய, இவ்வளத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பலன் எப்படி வந்தது? கர்த்தர் கொடுத்த பலன். ஹல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலன் கொடுப்பா. ஆமென். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலன் கொடுப்பா. அந்த பலன் எப்படியா? எகிப்துல எப்படி விடுதலை பெற்று தடைகளெல்லாம் உடைத்து வந்தீங்களோ, தடைகளெல்லாம் எப்படி மேற்கொண்டீங்களோ, அது போன்ற ஒரு புதிய பலனை கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு இந்த புதிய மாதத்துல அவர் கொடுக்க வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த பலன்லாம் அது ஆச்சரியமானது. மோசே குறித்து சொல்லும் பொழுது மோசேக்கு நூத்தி இருபது வயது. ஆனா கண்கள்ல ஒளி குறைந்தே போல, கண் இருள் அடையவே இல்லை. ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுவேன். என்னோட கூட எடுத்துக்கொள்ளுங்க. உபாகமத்தின் புத்தகம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உபாகமம் முப்பத்தி நாலு ஏழுல எடுத்தவங்க கொஞ்சம் துரிதமாய் படிங்க.
மோசே மரிக்கிறபோது
மோசே மரிக்கிற போது
நூற்றி இருபது வயதாயிருந்தான்.
நூத்தி இருபது வயது உள்ளவனாய் இருந்தான்.
அவன் கண் இருளடையவும் இல்லை,
அவன் கண் இருள் அடையவும் இல்லை, அவன் பலன் குறையவும் இல்லை.
அவன் பெலன் குறையவும்.
கர்த்தர் தம்முடைய தாசனுக்கு கொடுத்த பலன் பாருங்க. மோசே குறித்து நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தர் அவனோடு கூட பேசும்படியாய் மலைக்கு ஏறி வரும்படி சொல்லும் பொழுது அந்த மலையில ஏறி போய் நாற்பது நாட்கள் இரவு பகலாக உபவாசம் பண்ணினான். அதிக நேரம் ஜபத்துல செலவு செலவழித்த ஒரு தேவ மனிதன், அதிக நேரம் தேவனுடைய சமூகத்துல காத்திருந்த ஒரு மனுஷன், அதிக நேரம் கர்த்தர் சொல்லுகிறதை கேட்டு அப்படியே அந்த நியாய பிரமாணத்தை கொண்டு வந்து தம்முடைய ஜனங்களுக்கு வெளிப்படுத்தினவர். ஆசாரிப்பு கூடாரத்தினுடைய பணிமுட்டுகள், ஆசாரிப்பு கூடாரத்தின் பலிகள், ஆசாரிப்பு கூடாரத்தின் மற்ற எல்லா வேலைகளையும் தெளிவாய் கர்த்தர் என்ன சொன்னாரோ அதன்படியே செய்து அதை செய்து முடித்த ஒரு தேவ மனிதன். இந்த மோசே மரிக்கும் பொழுது நூத்தி இருபது வயதுள்ளவனாயிரும். ஆனா அவருடைய கண் இருள் அடையவே இல்லை. காரணம் கர்த்தர் கொடுத்த ஒரு பலன். அல்லேலூயா. இன்றைக்கு பலனுக்காக எதையோ செய்கிறோம். கடந்த நாட்கள்ல ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு செய்தி நியூஸ்ல வந்தது. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு நல்ல ஒரு யூடியூபரா யூடியூபர் இன்ஃப்ளூயன்சரமா யூடியூபர் இன்ஃப்ளூயன்சர் ஃபாரினர் ஒருத்தர் தன்னுடைய உடல் எடையை பதினஞ்சு கிலோ குறைச்சி மறுபடியும் என்ன பண்றாரு, தன்னுடைய எடையை த தன்னுடைய எடையை அதிகரிக்கணும்னு சொல்லிட்டு அதிக கொழுப்புள்ள உணவுப் பொருட்களை உட்கொண்டார். காலையில் எழுந்த உடனே சீஸு, அது போல காரியங்கள், பர்கர், ஃபுல்லாக அதிக கொழுப்புள்ளவைகளை உணவாக எடுத்துக்கொண்டார். நல்ல ஆள், நல்ல ஆரோக்கியமாக தான் இருந்திருக்கிறார். எப்பொழுது இந்த உணவை மாற்றி மாற்றி சாப்பிட ஆரம்பித்தாரோ ஒரு நாள் இது போல் இந்த நல்ல அதிக கொழுப்புள்ள உணவுகளை சாப்பிட்டு படுத்துட்டாராம். காலையில் எழுந்தா அவரை எழுந்துக்கவே இல்லை, மறிச்சிட்டார். டாக்டர் சொல்றாங்க அவருடைய இருதயம் செயல் இழந்து போனது. நல்ல ஆரோக்கியமுள்ள ஒரு மனுஷன் தான். ஆனால் எப்படியாகிலும் என்ன பண்ணணும், தன்னோட உடம்பை ஏற்றணும் இறக்கணும், எதேதோ பண்றாங்க. ஆனால் அந்த பலனை பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை, மரித்து போனார். வேதனையா இருந்த சின்ன வயசு தான். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிற பலன், மோசேக்கு கர்த்தர் கொடுத்த பலன் நூத்தி இருபது வயது வரைக்கும் கண்கள் நல்லா வெளிச்சமா இருந்தது, நல்லா துல்லியமா பார்த்த, நல்ல காது கேட்டது. அலையிலோயா. நல்லா நடக்க முடிந்தது. அலையிலோயா. ஆமீன் சொல்லுங்களேன். இப்ப நாற்பது வயசு ஆனாலே கால் நடக்கலை, நடக்க முடியல. நடந்த காலு கூடவே வருது, கை கால் கூடவே வருது.
சரி சொல்ல, எங்கேயா வருது வரலன்றாங்க. கால் வரலையா, கை வரலையா, சுகரு, பிபி, ப்ரெஷரு, அதான் பிபியா? ஆ பாருங்க எத்தனை பலவீனம். ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலன் கொடுப்பா. மோசே என்கிற தேவ மனுஷன் நூத்தி இருபது வயது வரைக்கும் நல்ல பலனா இருந்தான். அதே போன்று கர்த்தருடைய நாமத்துக்கு கீழ்ப்படிந்திருந்த ஆண்டவரை விசுவாசித்த காலேப் அவர் சொல்லும் பொழுது, மோசேனை அனுப்பும் பொழுது எனக்கு என்ன பலன் இருந்ததோ அந்த பலன் இந்நாள் வரைக்கும் இருக்கிறது. யோசுவாவின் புத்தகம் பதினாலு பதினொன்னுல, யோசுவா பதினொன்னு பதினாலுல பதினாலு பதினொன்னு,
மோசே என்னை அனுப்புகிற நாளில்
மோசேனை அனுப்புகிற நாளில்
எனக்கு இருந்த அந்த பெலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது.
எனக்கு இருந்த பலன் அந்த பலன் இந்நாள் வரைக்கும் இருக்கு. இப்ப அவருக்கு வயசு எண்பத்தி நாலு வயசு. ஆமென் சொல்றாரு, அன்னைக்கு யுத்தத்துக்கு வாலிபனா யுத்தத்துக்கு நான் அனுப்பினாரு, தேசங்களை வேவு பார்க்கும்படியாய் மோசேனை அனுப்பினாரு. அப்போ எப்படி நல்லா ஆக்டிவா போயிட்டு தேசத்தை சுற்றி பார்த்து எல்லாவற்றையும் கண்டு கொண்டு வந்தனோ அதே பலன் இன்றைக்கு எனக்கு இருக்கு. எனக்கு மலை நாட்டை தாரும். ஹல்லேலூயா. நாம என்ன கேட்குறோம்? ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா இருந்தால் நல்லா இருக்கும். ஆமென். கிரவுண்ட் ஃப்ளோரா இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை கிரவுண்ட் ஃப்ளோர் கிடைக்கலையா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பாருங்க. இப்போ சபைலாம் எங்கே போனாலும் தேர்ட் ஃப்ளோரு செகண்ட் ஃப்ளோர் தான் வருது. எல்லாரையும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் என்னையே நான் யோசிக்கிறேன், நம்மளாலேயே ஏற முடியலையே, ஜனங்க எப்படி ஏறுவாங்க? அன்னைக்கு காலேப் கேட்டா மலை நாட்டை கேட்கிறார், எப்ரோனை தாரும், நான் யுத்தம் பண்றேன், நான் யுத்தம் பண்ண ரெடியா இருக்கேன். அன்னைக்கு மோசேனை அனுப்ப யுத்தங்களுக்கும் தேசங்களை உளவு பார்க்க அனுப்பும் பொழுது நான் எவ்வளோ எஃபெக்டிவா ஆக்டிவா இருந்தனோ அதே பலனை கர்த்தர் இன்றைக்கு எனக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலன் கொடுப்பார். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் பலன் அவசியம். இந்த நாட்கள் அநேகர் அநேகர் பலவீனப்பட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. பலவிதமான பலவீனங்கள். ஆனா அந்த பலவீனங்கள்லாம் மாறணும்னா கர்த்தருடைய சமூகத்தில் அதிகமாக காத்திருக்கணும் தான் வேதம். நம்ம கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்க காத்திருக்க பலன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பதுல வாசிக்கிறோம். அதுல முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதுலாம் பார்த்தீங்கன்னா, வாலிபர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவாங்க, இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபர்கள் இடறி விடுவார்கள். ஆனா கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். மோசே ஒரு புதிய பலனை தன் மரண தருவாய் வரைக்கும் பெற்றிருந்தானா என்ன காரணம்னா, அதிகமா கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்தான்.
உபவாசம், காத்திருப்பு, தேவனோடு இடைபடுதல். அல்லேலூயா. தேவனுடைய பிரசன்னத்தை வாஞ்சித்த காரியம். யோசுவா கர்த்தருடைய வார்த்தை நம்பினான். கர்த்தர் நிச்சயம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசங்களை எங்களுக்கு தருவார். தேவ மனிதர்களோடு பிரயாசப்பட்ட இந்த காலேபுக்கும் கர்த்தர் பலனை கொடுத்தார். சொல்றான், எண்பத்தி நாலு வயது வரைக்கும் எனக்கு பலன் இருந்தது, கர்த்தர் என்னை நடத்துவா. வேதத்துல அன்னாளை குறித்து சொல்லும் பொழுது அந்த மாதிரி எழுதி வைத்திருக்கிறாங்க. ஒன்று சாமுவேல் ரெண்டு பத்துல, தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலன் அளித்து தாம் அபிஷேகம் பண்ணினுடைய கொம்பை உயர பண்ணுவார். தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலனை கொடுப்பார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு பலனை கொடுப்பார். இந்த ஆராதனை வேலையில, இந்த வாக்குத்தத்த வேலையில பலவீனமாக வந்திருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு சொல்லுகிறேன். நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிங்க, உங்க பலவீனங்கள் மாறும். அல்லேலூயா. உங்க பலவீனத்திலே தேவன் தம்முடைய பலனை அனுப்புவார். உங்க பலவீனங்களை முற்றிலுமாய் மாற்றக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருக்கு. நீங்க விசுவாசிக்கணும். கர்த்தர் எனக்கு பலனை தருவார், தந்துட்டார். அலையிலுயா வரல, ஆமேனே வரல. நல்ல கரங்களை தட்டி என்னத்துக்கு புள்ளி மானை போல துள்ளி குதிக்க தேவையில்லையா? தேவ பிள்ளைகளே, தேவன் பலனை தருவார். அல்லேலூயா. தேவன் தம்முடைய பல ஜனத்துக்கு பலனை கொடுவார் கொடுப்பார். தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலனை கொடுத்தார். அபிஷேகம் பண்ணினுடைய கொம்பை உயர்த்தினார். அபிஷேகம் பண்ணப்பட்டு இருக்கிற தேவனால தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிற உங்களை உயர்த்த கர்த்தரால முடியும், பலன் கொடுப்பார். அல்லேலூயா. யோபு சொல்லுகிறார், என் மகிமை செழித்தோங்கி என் கையில் உள்ள என் வில் புது பலன் கொண்டது. எடுத்துக்கொள்ளுங்க, யோபு புத்தகம் இருபத்தி ஒன்பது இருபதுல எல்லாம் இழந்து போன நிலைமையில கூட ஒரு மனுஷன் இப்படி எழுத முடியுதுன்னா அது ஆச்சரியம்தான். நம்ம எல்லாம் அறிந்திருக்கிறோம். யோபுடைய சரீரம் எப்படி இருந்ததா? சரீரம் முழுவதும் புண்ணு, சரீரம் முழுவதும் அந்த உதடு மாத்திரம்தான் மிச்சம் இருந்தது. உதடும் கண்களும் தான், இது எல்லா இடங்களிலும் புண். எவ்வளவு வேதனை. ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டு இருந்த ஒரு மனுஷன் எழுதுறாரு, என் மகிமை செழித்தோங்கி என் கையில் உள்ள என் வில் புது பலன் கொண்டது. அல்லேலூயா. புது பலனை கர்த்தர் கொடுப்பார். ஒருவேளை பலனே இல்லை, பலனே இல்லையா? யோபு சொல்லுறது போல சொல்லுங்க, என் கையில் உள்ள வில் புது பலன் கொண்டது. அல்லேலூயா. பலனை கர்த்தர் கொடுப்பார். என் மகிமை செழித்தோங்கும், என் மகிமை செழித்தோங்கும். ஒரு புதிய பலனை கர்த்தர் கொடுப்பார். சொல்லுங்கம்மா, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிற உங்களுக்கு புது பலன், புது பலன், புது பலன். அல்லேலூயா. வேலை ஸ்தலத்துல கட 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 கடன்னு நீங்க வேலை செய்ய போறீங்க.
செழித்தோங்கி என் கையில் உள்ள என் வில் புது பலன் கொண்டது. இந்த கால வேளையில கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் ஒரு புதிய பலனை கொடுப்பார். ஹல்லேலூயா, ஆமென். கடைசியாக ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஒன்பதுல எழும்பு எழும்பு பெலன்கொள் கர்த்தரின் புயமே முந்தின நாட்களிலும். அடுத்தவங்க படிங்க. ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஒன்பதுல
எழும்பு எழும்பு பெலன்கொள், கர்த்தரின் புயமே, முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பும்படி எழும்பு.
எழும்பு எழும்பு பெலன்கொள் கர்த்தரின் புயமே முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு. ராகாவை துண்டித்ததும் வலு சர்பத்தை வதைத்ததும் நீதான் அல்லவோ. எழும்பு எழும்பு பெலன்கொள் கர்த்தரின் புயமே. எழும்புங்க. கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலனை கொடுப்பார். அப்படியே எழுந்து நிற்கலாமா? தேவனுடைய சமூகத்துல கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலனை கொடுப்பார். அவர் சமாதானம் அருளுவார். அவர் ஆசீர்வாதங்களை கொடுப்பார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில புதிய பலன் நமக்கு தேவை. இந்த காலை வேளையில புதிய பலன் நமக்கு தேவை. புதிய அபிஷேகம் நமக்கு தேவை. கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர். விசுவாசிக்கிற உங்களுக்கு புதிய பலன் வரும். விசுவாசிக்கிற நமக்கு புதிய பலன் வரும். விசுவாசிக்கிற நமக்கு சோர்வுகள் மாறும். ஹல்லேலூயா. ஆண்டவரே ஒப்பு கொடுத்து விசுவாசிக்கிற எனக்கு புதிய பலன் உண்டு சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புதிய பலனை கொடுப்பா. கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலன் கொடுப்பா. கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பா, ஆசீர்வதிப்பா. உங்க குடும்பத்தை நடத்தக்கூடிய பலன், நீங்க வேலைகளை செய்யக்கூடிய பலன், நீங்க படிக்கக்கூடிய பலன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஊழியங்களை செய்யக்கூடிய பலன். ஆமென். கர்த்தர் தருவாராக, கர்த்தர் தருவாராக. இந்த முதல் நாளிலே நாம வசனத்தை விசுவாசத்தை ஏற்றுக்கொள்வோம். எனக்கு ஒரு பலனை தாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. பலவீனங்களை தேடியும் காணாதிருக்கிற ஒரு புதிய பலனை தாங்கப்பா, ஒரு புதிய பலனை தாங்கப்பா, புதிய அபிஷேகங்களை தாங்கப்பா, சமாதானங்களை தாங்கப்பா. ஹல்லேலூயா. எங்க எல்லைகளிலே சமாதானம் வாசம் பண்ணட்டும். எங்க குடும்பங்களிலே சமாதானம் வாசம் பண்ணட்டும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சமாதானங்களை தாங்க ஆண்டவரே. விசுவாச குடும்பங்களிலே விலையேற பெற்ற சமாதானத்தை தாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா குறைவுகள் மாறி நிறைவான ஆசீர்வாதங்கள் வரட்டும், நிறைவான ஆசீர்வாதங்கள் வரட்டும், நிறைவான நன்மைகள் வரட்டும், நிறைவான ஜெயங்கள் வரட்டும் ஆண்டவரே. இந்த காலை வேளையில நம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உடைய வாக்குத்தத்த வசனத்தின்படியாக ஒவ்வொருவருக்கும் புதிய பலன் வரட்டும், சமாதானங்கள் வரட்டும், ஆசீர்வாதங்கள் வரட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளை மாற்றுவீராக. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாம் கர்த்தருக்கென்று.